அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
அது ரொம்ப பெருசாக இருக்கும்னு சொல்லல, ஆனால் ஒரு அளவு லிமிட்டுக்குள்ளே தான் இருக்கும். அவர்களை காட்டிலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மை. ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியும் சின்னதாக கிடைக்கிற ஒரு அமைப்பு உண்டு. ஒரு சிலருக்கு ஒரு லிஸ்டே இருக்குது உண்மையிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா. முதல் விஷயம், அங்கே எப்படா இவன் ஓடுவான் அல்லது எப்படா நம்மளே ஓடி போயிடலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கும். சரிங்களா? அதனால் ஒர்க் ப்ரெஷர் மிக கடுமையாக இருக்கும். அனுசரித்து தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. விட்டோம்னா நல்ல வேலை கிடைக்காது. சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கின்றதுங்க. அதாவது தற்பொழுது இருக்கின்ற மேச ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு நகர்வு பெற இருக்கின்றார் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று. ஆக இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, யாருக்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் ஏற்றங்கள், எங்கெல்லாம் நீங்கள் சிறப்பாக உழைத்து உங்களுடைய வாழ்வை மென்மேலும் வளப்படுத்தலாம், எந்த இடங்கள்லாம் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும், அங்கெல்லாம் கவனமாக இருந்து பெரிதாக பாதிப்புகளை எதிர்கொள்ளாமல் சற்று தவிர்த்து கொள்ளலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றி தெளிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, இந்த குரு பகவானை பற்றி பார்த்தோம் என்றால் நவ கிரகங்களில் ஒரு முழு முதற் சுப கிரகம், அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் தரவல்ல ஒரு அற்புதமான கிரகம். இந்த குரு பகவான் ஒரு ராசியில கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அமர இருப்பார். அந்த வகையில இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் மட்டிலும் உங்களுக்கு ரிஷப ராசிக்குள்ளாக அவர் அமர இருக்கின்றார். இந்த குருவின் பெயர்வு, குரு பார்க்க கோடி நன்மை, குருவால் சகல தோஷங்களும் நீங்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இந்த வகையில இந்த குருவின் பெயர்வு உங்களுக்கு எங்கு ஏற்றங்களை தர இருக்கின்றது, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதியாக பார்க்க இருக்கின்றோம். இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன பலன்களை தர இருக்கின்றது, வாருங்கள் பார்க்க. சிம்ம ராசி நேயர்களே, மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம், இதில் பிறந்தவர்கள் எல்லாம் அந்த சிம்ம ராசிக்குள்ளதான் வருவீங்க. எதிலும் ஆளுமையானவர்கள், எதிலும் தைரியமானவர்கள், நிர்வாகத்திற்கு பெயர் போனவர்கள், தன்னம்பிக்கையானவர்கள், உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள். இதெல்லாம் சிம்ம ராசியினுடைய பொதுவான இயல்பு. இப்பேற்பட்ட இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு தற்பொழுது நடக்கின்ற இந்த குருவின் பெயர்வின் மூலமாக ஏற்கனவே சாதகமான ஒரு நல்ல இடம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலிருந்த குரு பகவான் அங்கிருந்து நகர்ந்து பத்தாம் இடமான ரிஷபத்திற்கு வருகிறார். பத்தாம் இடத்திலே ஒரு கர்ம குருவாக அமருகின்ற இந்த குரு பகவான் உங்களுக்கு எங்கெல்லாம் நன்மைகளை செய்ய போகின்றார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, குரு மட்டும் இல்லைங்க, ஏனைய கிரகங்களினுடைய நகர்வும் உங்களுக்கு சொல்ற அளவு சிறப்பாக இல்லை. ரெண்டு எட்டுல ராகு கேதுக்கள், ஏழுல சனி, இப்போ பத்தாம் இடத்திற்கு குருவினுடைய அமர்வு. இது எதுவுமே சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய சிறப்பான ஒரு அமைப்பு கிடையாது. ஆனால் குருவின் அமர்வை விட அவர் பார்வைக்கு சில இடங்கள்ல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அந்த விதத்துல எங்கெல்லாம் நன்மைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும்.
ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு போயிடணுங்க. நான் இந்த வேலைக்கு தான் போவேன், அந்த வேலைக்கு தான் போவேன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக போயிடும். ஆக அன்பு நண்பர்களே, கிடைக்கின்ற வேலையை பயன்படுத்தி கொள்வது நல்லது, வேலை கிடைக்கும். அதே போல் இரண்டாவது குடும்பம் அமையும், திருமணம் அமையும். அதனால திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டம், தாராளமாக முயற்சிங்க. சரிங்களா? கொஞ்சம் பொண்ணு வீட்டு அப்படி வசதியாக இருக்கணும், மாப்பிள்ளை இதில் சம்பாதிக்கணும் அப்படி இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல குணக்காரங்களாக இருந்தாங்க, ஓரளவு சம்பாதிக்கணும், கட்டிக்கிறது நல்லது. சரிங்களா? திருமணம் அமையக்கூடிய காலகட்டம். புத்திரபாகியமும் அமையும். திருமணம் புத்திரபாகியம் இதை கோச்சாரம் பெரிய அளவில் தடை செய்யாது. சரிங்களா? இது ரெண்டுமே அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. குடும்பத்துல சின்ன சின்னதாக சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. ரெண்டாவதா பார்த்துக்கிட்டிங்கன்னா வருமான ஓட்டம், கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணப்புழக்கம் அப்படியே இருந்து கொண்டே இருக்கின்ற ஒரு காலகட்டம். அது ரொம்ப பெருசா இருக்கும்னு சொல்லல, ஆனா ஒரு அளவு லிமிட்டுக்குள்ளதான் இருக்கும். பரவாயில்லைங்கிற அளவுக்கு உங்க குடும்பத்தை நகர்த்துகின்ற, உங்களுடைய தேவைகளை ஓரளவு பூர்த்தி செய்யக்கூடிய வருமானத்திற்கான அமைப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆக குடும்ப ரீதியாக உங்களால் முடியவில்லை என்றாலும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிறராலாவது உங்களுடைய குடும்பத்திற்கு வருமான ஓட்டம், பொருளாதார நகர்வு இருந்து கொண்டே இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்து கொடுக்கின்ற வாக்குகளை கொஞ்சம் சிரமப்பட்டேச்சும் காப்பாற்றி நல்ல பெயர் பெற்றுவீங்க. சரிங்களா? அதனால சிம்மராசிக்காரங்க பொதுவாக கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுப்பீங்க, அதை ரொம்ப சிரமப்பட்டு அதன் பிறகு காப்பாற்றுகிற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதனை அடுத்ததான் நீண்ட நாளாக இந்த வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க வீடு கட்டுறதுக்கான காலகட்டம், அல்லது ஒரு இடம் வாங்கி போடுறதுக்கான காலகட்டம், அல்லது வண்டி வாகனங்கள் அமைகின்ற காலகட்டம்னு சொத்து சேர்க்கை, அசையா சொத்து சேர்க்கை அல்லது வண்டி வாகன சேர்க்கையை செய்வதற்கான ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிட்டணுங்க. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கடன் தொந்தரவுகள் ஓரளவு கண்ட்ரோலில் வரும். பெருசாக கண்ட்ரோலில் வரும்னு என்னால் சொல்ல முடியாது, தீர்த்துரும்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் கடன் தொந்தரவுகள் ஓரளவு கண்ட்ரோலில் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. உத்தியோகத்தில் நல்ல பெயர் பெறுவீங்க. தொழில் செய்பவர்களை காட்டிலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மை. ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியும் சின்னதாக கிடைக்கிற ஒரு அமைப்பு உண்டு ஒரு சிலருக்கு. சரிங்களா? பெரும்பான்மையானவங்களுக்கு கிடையாது. ஆக வேலை கிடைக்கும், திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும், கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவீர்கள். ஓரளவு குடும்ப ஓட்டுறதுக்கான பொருளாதார நகர்வுகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். குழந்தைகளின் படிப்பு நன்றாக இருக்கும். சரிங்களா? படிப்பு ரொம்ப மந்தமாக இருந்தவங்க கூட இப்போ ஓரளவு ஓட்டம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் உங்களுக்கு நன்மை. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் ஓரளவு அது குறைஞ்சு போயிடும். ஆனால் மற்றபடி ரொம்ப சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு இல்லைங்க. இந்த இடங்கள் மட்டும்தான் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னா அது ஒரு லிஸ்ட்டே இருக்குது, ஒரு லிஸ்ட்டே இருக்குது உண்மையிலேயே. பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் விஷயம் வேலை கிடைக்கும்னு சொன்னேன். ஆனால் உங்களுக்கு பிடிக்காத வேலை தான் கிடைக்கும். அல்லது ஆல்ரெடி வேலையில் இருக்கீங்கன்னா பிடிக்காம தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒர்க்கில் ப்ரெஷர் அழுத்திக்கிட்டே இருப்பாங்க. எப்படா இவன் ஓடுவான் அல்லது எப்படா நம்மளே ஓடி போயிடலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கும். சரிங்களா? அதனால் ஒர்க் ப்ரெஷர் மிக கடுமையாக இருக்கும். அனுசரித்து தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. விட்டோம்னா நல்ல வேலை கிடைக்காது. சரிங்களா? வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்காது. அதனால் இருக்கிறத தக்க வச்சுக்கிட்டு என்ன ப்ரெஷர் இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு நகர்ற பக்குவத்துக்கு நம்ம வந்துட வேண்டியது சிம்மராசி நேயர்களுக்கு அவசியம் இந்த குரு பெயர்ச்சியில். இரண்டாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா திருமணம் அமையும்னு சொன்னேன். ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பத்துக்கு பதினாலு பொண்ணு தேடி அப்படிதான் அமையும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிறத விட திருமண வாழ்க்கையில் நிறைய கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். இந்த குடும்ப பிரச்சனை, வழக்குகளுக்கு போகிறது, பிரிவினையாகி போ, இந்த மாதிரின கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய, குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அதில் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கணும். உடல்நிலை தேரும்னு சொன்னேன், ஆனால் புதுசு புதுசாக உடல்நிலையில தொந்தரவு வரும். குறிப்பாக வயதானவர்களும் குழந்தைகளும் உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது மிக மிக அவசியம் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த மட்டும். தொழில் சார்ந்து எந்த நிலையிலும் அகலக்கால் வைக்காதீங்க, வச்சீங்கன்னா கடனில் சிக்கிருவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, தொழில் சார்ந்து பெரிதாக அகலக்கால் வைக்கக்கூடாது. பொருளாதார ரீதியாக முதலீடுகளில் பெரிய அகலக்கால் வைக்கக்கூடாது. இந்த காலகட்டம் பெரும் பொருளாதாரத்தை ஆளுமை செய்வதற்கான அமைப்பு உங்களுக்கு இல்லை. அதனால கிடைக்கிறதை எடுத்துக்கிட்டு நகர்றது நல்லது. கடன் வாங்கி பெரிதாக எதுவும் செய்யாதீர்கள், பிரச்சனைக்குள்ளாயிருவீங்க. ஆக சிம்பிளுங்க, குடும்ப வாழ்க்கையில கவனிச்சிருங்க, உடல்நிலையில கவனிச்சிருங்க, தொழிலில் அகலக்கால் வைக்காதீங்க, கடன் வாங்கி எதையும் செய்யாதீங்க, கடனை ஏற்படுத்துகிற மாதிரி எதுவும் செய்யாதீங்க, உறவுகளிடம் பெருசா வம்பு வளர்த்துக்காதீங்க. இந்த ஐந்திலும் நீங்கள் கவனமாக இருந்து கொண்டீர்கள் என்றால் பெரிய அளவு பாதிப்புகள் கிடையாது. சரிங்களா? இந்த இடங்கள்லாம் உறுதியாக தொந்தரவு வரும் சிம்மராசினியர்களுக்கு. அதனால நான் ரொம்ப சிறப்புன்னு இந்த குரு பயிற்சியில் சொல்ல முடியாதுங்க. இந்த இடங்கள்லாம் கவனமாக நகர்ந்துக்கிறது தான் பரிகாரம். நீங்கள் போயிட்டு அந்த கோயில் அதை பண்ணுறது இதெல்லாம் செகண்டரி. அதனால் அந்த வகையில் நீங்கள் நரசிம்ம பெருமானையோ அல்லது பைரவ பெருமானையோ ஒரு உக்ர தெய்வத்தை இருக பிடிச்சிக்கிறது நல்லது. இந்த காலகட்டங்களில் சனிக்கிழமையில போயிட்டு வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் இப்போ நம்ம கவனமாக இருக்கணும்னு சொன்ன இடங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது சிம்மராசி நேயர்களினுடைய தார்மீக கடமை அப்படிங்கிறத நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆக அன்பு நண்பர்களே, இது பொது பலன். உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்குது, அதுபடி ஒரு தசாபுக்தி போகும். அந்த தசாபுக்தி பலமாக இருந்ததுன்னா இது பிரச்சனையே கிடையாது, நீங்கள் நகர்ந்துடலாம். ஏன்னா ஜாதக இந்த கோச்சாரம் வந்து ஒரு பதினஞ்சு இருபது சதமானம் தான், உங்கள் ஜாதகம் தான் தொண்ணூறு சதமானம் முழு பலம் கொண்டது. அதுபடி நல்ல தசாபுக்தி போகுதுன்னா நீங்கள் இங்கே சிறப்பே இல்லைனாலும் அங்கே நல்லா நகர்ந்துகிட்டு இருப்பீங்க. ஆக ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை செஞ்சுக்கிறது மிக மிக நல்லது. ஆக சிம்மராசினியர்கள் கோச்சாரப்படி சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். அனைத்து சிம்மராசினியர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.